வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, லோட் பீரிங் ஸ்ட்ரக்சரில் வந்து கருங்கல் அஸ்திவாரம் வந்து ஒன்றடி அகலம் தான் போடணுமா, இல்லை ஒன்றேகால் அடி போட்டால் போதுமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது நமக்கு கல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றடி கட்டுவது தான் வந்து நமக்கு வசதியாக இருக்கும். உடகல் வச்சு கட்டும்போது கல் வந்து அன்சைஸில் இருக்கும். ஒரு வேளை நம்ம வந்து தனியாக நம்ம விலை கொடுத்து வாங்கினாலும் கல் வந்து ஒரு அடி முக்கால் அடி அந்த மாதிரி சைஸில் தான் கிடைக்கும். இப்போ முக்கால் அடி கல் நமக்கு கிடச்சிச்சு அப்படின்னா, முக்காலுக்கு முக்கால் கிடச்சிச்சு அப்படின்னா என்ன செய்வோம்னா ரெண்டு கல் வைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அது ஒன்றரை அடி கணக்கு வந்துடுது. அதனால் வந்து ஒன்றரை அடி தான் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம அஸ்திவாரம் தோன்றதே ஒன்றரை அடி தான் நம்ம தோண்டுவோம். ஒரு வேளை ஒன்றே கால் அடி தோண்டி நம்ம கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கல் வந்து நம்ம ரொம்ப சின்ன சின்ன கல்லாக எடுத்து கட்டுற மாதிரி வரும். அது வந்து அந்தளவுக்கு வேலை வந்து குவிக்க முடியாது, ரொம்ப ரொம்ப லேட்டாகும். அதனால் கருங்கல் அஸ்திவாரத்தை பொறுத்தவரையில் ஒன்றடி அகலம் தான் நம்ம கட்டணும். அதுதான் நமக்கு.